வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்ந்த இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் புதிதாக ஒளிபரப்பாகக்கூடிய Ethirneechal சீரியலில் லீட் ஹீரோயினாக Janani ன்ற ரோலில் நடிக்கிறவங்கள பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Janani யாக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் மதுமிதா. இவங்க 1994 பிப்ரவரி மாதம் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பிறந்திருக்காங்க. இவங்க கல்லூரி படிப்பை பெங்களூரில் இருக்க மவுண்ட் கார்மல் காலேஜில் படிச்சிருக்காங்க. மதுமிதா அவங்களோட ஃபேமிலி இவங்க தான். மதுமிதா அவங்க முதன்முறையாக கன்னட சீரியலில் தான் அறிமுகமானாங்க. இவங்க புட்மல்லின்ற ஒரு சீரியலில் ஒரு சின்ன ரோலில் நடித்தாங்க. இதுக்கப்புறம் அதே கன்னடத்தில் ஜெய் ஹனுமான் சீரியலில் ஒரு கேரக்டரில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கில் மனசுன மனசாயின்ற ஒரு சீரியலில் நடித்தாங்க. இதுக்கப்புறம் மதுமிதா ஜீ Tamil இல் ஒளிபரப்பான பிரியாத வரம் வேண்டும் சீரியலில் துர்கான்ற ரோலில் நடித்தாங்க. மதுமிதா இப்போது தெலுங்கில் சூப்பர் ஹிட் சீரியலான நம்பர் 1 கோடலுன்ற சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல் இப்போது 600 எபிசோடுகளை கடந்தும் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. நடித்த நம்பர் 1 கோடலு சீரியல் தான் இப்போது ஜீ Tamil இல் வித்யா நம்பர் 1ன்ற பெயரில் தேஜஸ்வினி அவங்க லீடு ஹீரோயினாக நடித்து ஒளிபரப்பாயிட்டு வருது. இப்போது மதுமிதா Ethirneechal சீரியலில் Janani யாக நடிச்சிட்டு வராங்க. இவங்க மேலும் பல Tamil சீரியல்களை நடிக்க Tamil சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுறேங்க.